Hi hello guys, welcome to VGS Atrocity vlogs. தேனியில் வந்து பார்த்திங்கன்னா நடந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து மயிலாட்டம் மாதிரி தொகை விரிச்சிட்டு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில், அதுக்கப்புறம் ஜெண்டா மேளம், கணேசா சிலைகள்லாம் வந்து தலையில் லேடிஸ் வச்சுக்கிட்டு அதை ஒரு ஊர்வலம், அப்புறமா அதில் பொறுப்பில் இருக்கவங்கெல்லாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க. அப்புறமா டெம்போவில், டிராக்டரில், ஆட்டோவில் அப்படின்னு சொல்லி பல பல விதமான விநாயகர் சிலைகள் வந்து வரிசையாக போய்கிட்டு இருக்கு. விநாயகர் ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை பார்த்துட்டு பசங்களோட ஆட்டமாக ஆரவாரமாக இருக்குது, வெறித்தனமாக இருக்குது. அப்படி ஆடிட்டுருக்காங்க. அதுலேயும் சில பேர் டிராக்டர்லேருந்து அன்னதானம்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. அதையும் மக்கள் ஆர்வமாக போய் வாங்கிட்டுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் போட்டுட்டு வந்த மக்களும் இருக்காங்க, போடாமல் ஐயோ விநாயகர் ஊர்வலம் போகுதுன்னு ஓடி வந்து அப்படியே பார்த்துட்ருக்க ஜனங்களும் இருக்காங்க, அதை கேமரா ஷூட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இப்படி என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. இது என் பிறந்த ஊரோடது. இது நைட்டு பார்த்துங்க, மார்னிங் இவ்வளோ நேரம் பார்த்தது, இது நைட்டு நடந்திருக்கு. அப்பையும் பயங்கரமான கூட்டங்க. சாமி வேஷம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா டிஃப்ரெண்ட்டாக அந்த சாமி ஃபோட்டோஸ்லாம் வச்சுட்டு லைட்டிங்ஸ் எஃபெக்டோடலாம் ஃப்ரண்ட்டில் போயிட்டு அப்பையும் நிறைய சிலைகள் வந்து ஊர்வலமாக வந்திருக்கு. ஓகேங்களா? நீங்கள் பிறந்த ஊரில் இந்த மாதிரியான ஊர்வலத்தெலாம் மிஸ் பண்ணியிருந்தீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம்லாம் எப்படி நடந்துச்சுன்றதையும் கமெண்டில் லைட்டாக பின் பண்ணி விட்டு போங்க. நம்ம நிறைய இதில் கமெண்டில் சொல்லுங்கன்னு தான் சொல்கிறோம், யாரும் சொல்ல மாட்டீங்க. நம்மளை மாதிரி சின்ன யூடியூபருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வழி விட்டு விடுங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. நம்ம போடுற எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும் உங்களோட மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியும் விட்டுக்கோங்க. வேறு என்ன மாதிரியான வீடியோஸ்லாம் போடலாம்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, என்ன பண்ணலாம் என் பொண்ணு பையன் நான்லாம் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம அதையும் பண்ணலாம். ஓகேங்களா? ஐயோ அலை மோதிர கூட்டங்க, ஜனங்களோட இது ஆட்டத்துக்கும் அளவே இல்லை. அப்படியே ஓம் கணேஷா கணேஷா நமங்க கணேஷா ஓரியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆட்டம் பாட்டன்னு ஒவ்வொருத்தரோட வண்டியிலையும் ரேடியோ பெட்டி என்ன, அதில் வர்ற சவுண்டுங்கள் என்னன்ட்டு பயங்கரமாக இருந்ததுங்க. நின்று நம்மளாம் இதை வந்து இப்போ நேரடியாக பார்க்க போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறமா பெங்களூரில் இருந்துகிட்ருக்கோம். பெங்களூர்லேயும் டிஃப்ரெண்ட்டாக பயங்கரமாக நடக்குது. பட் இதெல்லாம் நான் மிஸ் பண்ணவே செய்கிறேன். பிறந்த ஊரில் நடக்கிறத வீடியோ காலில் வீடியோவில் தான் நம்ம பார்த்துக்குறோங்க, என்ஜாய் பண்ணிக்கிறோம். நீங்களும் இந்த மாதிரிலாம் மிஸ் பண்ணுறீங்களா ஆஃப்டர் மேரேஜு? அதை கொஞ்சம் சொல்லிவிடுங்க எனக்கு, என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, நம்மளை மாதிரி நமக்கு கூட கூட்டணியாக கொஞ்சம் பேர் இருக்காங்கன்றதையும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? இதில் எப்படி ஏன் இப்போ மார்னிங் ஒரு டைமு ஈவினிங் ஒரு டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்து எழுச்சி முன்னணி இந்து முன்னணி அப்படின்னு ரெண்டு கூட்டம் இருக்குதுங்க, ரெண்டு இயக்கம் இருக்குது. ஸோ அதில் தான் இந்து எழுச்சி முன்னணி ஃபஸ்ட்டு போயிடுச்சு, அடுத்து இந்து முன்னணி தான் ஈவினிங் ஊர்வலம். ஸோ இதில் இன்பிட்வீனில் பார்த்தீங்கன்னா முளைப்பாரி எல்லாம் போயிருக்கும். அது வந்து எடுக்கலை, ஷூட் பண்ணாமல் விட்ருக்காங்க. ஸோ தம்பியும் தம்பி ஒய்ஃபும் ஸோ அவங்க ஷூட் பண்ண வரைக்கும் இருந்ததை எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் வந்து எடிட் பண்ணி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுட்டு போங்க.
ஓகேங்களா? விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை நான் உங்கள் எல்லாருக்குமே லேட்டாக சொல்லிக்கிறேன். நம்ம வீட்டில் நடந்த விநாயகர் சதுர்த்தி அப்போயே நான் உங்களுக்கு விஷஸ் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. ஸோ இருந்தாலும் நம்ம இப்போ இந்த ஊர்வலத்து மூலமாகவும் நம்ம விநாயகர் சதுர்த்தி விஷஸை உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறோம். ஓகேங்களா? இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மயிலாட்டம், ஒயிலாட்டம் அந்த மாதிரி வேறு என்னென்ன அதெல்லாம் உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் பண்ணுவாங்க அப்படின்றத நமக்கு சொல்லுங்கள். விநாயகரோட டெக்கரேஷன்லாம் இப்போ பார்க்குறீங்களே, இதுலலாம் இன்னும் வேறு என்னென்ன மாதிரியெல்லாம் பண்ணியிருந்தாங்க, இதில் எந்த விநாயகர் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, சூப்பர்வாக இருக்குது அப்படின்றதையும் சொல்லுங்கள். எனக்கு எல்லா கணேஷாவும் பிடிச்சிருந்துச்சுங்க. இப்படிலாம் ஆடுறாங்களே, அங்கே நின்று நம்ம கை கால்லாம் ஆட்டலையே, சும்மா கை தட்டலையே, ஓனு கத்தலையே, அப்படி பண்ணலையே இப்படி பண்ணலன்ற மன வருத்தம் லைட்டாக எனக்கு இருக்குதுங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறது, கல்யாணம் ஆன 8 வருஷத்துலேயும் நான் வீடியோவில் தான் பார்த்துக்கிறேன். ஆனால் வந்து போன வருஷம் மட்டும் எங்கள் அம்மா அவங்க குலதெய்வம் கோயில் கும்பாபிஷேகம் இருந்துச்சு. அது முடிஞ்சு நெக்ஸ்ட் டேவே இது வந்தது. அப்போ நம்ம ஊர்லேருந்து என்ஜாய் பண்ணோங்க நல்லாவே. ஓகேங்களா? நீங்களும் அந்த மாதிரியெல்லாம் ஆப்ஷன் உங்களுக்கு கிடச்சி நீங்கள் அதை யூஸ் பண்ணியிருக்கீங்களா, அந்த டைமை யூஸ் பண்ணி அதை என்ஜாய் பண்ணிங்களா அப்படின்றதையும் எனக்கு சொல்லுங்கள். ஓகேங்களா? ஒன்ஸ் அகெயின் எல்லாருக்குமே பிளேட்டட் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி, கணேச சதுர்த்தி வாழ்த்துக்கள். ஓகேங்களா? கணேஷாவை கும்பிடுங்க, உங்கள் சங்கடம்லாம் போயிடும், உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங், thank you for seeing.